2500 ரூபா மதிப்புள்ள இந்த பெடஸ்டல் ஃபேன், ஸ்டாண்டிங் ஃபேன் நம்ம ஃப்ரீயா கொடுத்தலாம். இந்த 12 லிட்டர் குக்கர் நம்ம கொடுத்துடலாம். இந்த ஒரு சுமித் புல்லட் மிக்ஸி நம்ம நீங்க எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஆஃபர்ல. 2500 மதிப்புள்ள இந்த சில்வர் லைன் ஜூஸ் நம்ம ஃப்ரீயா கொடுத்தலாம். இந்த ஒரு ஃபுல் செட்டான 9 பீசஸ் ஆன இந்த சமணம் செட்டு நம்ம அப்படியே ஃப்ரீயா கொடுத்தலாம். ஏர் கூலர் வாங்கும்போது இந்த 2 பர்னர் ஆன கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த புல்லட் மிக்ஸி நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த சில்வர் லைன் ஜூசர் நம்ம 2500 மதிப்புள்ள இந்த சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் டவர் ஃபேன்ல மாடல் கொண்டு வந்திருக்கோம். கூலர் பாத்தீங்கன்னா 10 லிட்டர்ல இருந்து 15 லிட்டர் இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல போட்டிருப்பாங்க இந்த டவர் ஃபேனோட மோட்டார். இது காப்பர் காயில் தான் மெயின். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காப்பர் காயில் தான் நமக்கு லைஃப் வரும். நீங்க எந்த அளவுக்கு தேய்ச்சாலும் நமக்கு எதுவுமே ஆகாது.
ஓ, எதுவும் ஆகாது.
இந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடலில் டவர் ஃபேன் இருக்கு. அந்த மாதிரி டவர் ஃபேன் வாங்கும்போது நீங்க 10 மணி நேரம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
சார் நம்ம ஷாப் லொகேஷன் மட்டும் சொல்லிடுங்க.
மேடம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் Coimbatore Ukkadam bus stand. Ukkadam bus ஸ்டாண்ட்ல நியர் பை, அதாவது பொள்ளாச்சி ரோடு வெளியே வருது, பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே வருது.
ம்.
வெளியே திரும்பணும்னு பார்த்தீங்கன்னா கேஆர் பேக்கரி இருக்கும். அதுக்கு மேலே தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம
ஓகே சார், இப்போ வெயிலுக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
சூப்பரான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டவர் ஃபேன்ல மாடல் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ.
எப்படின்னு கேட்டீங்கன்னா டவர் ஃபேன்ல வந்துட்டு இந்த பிரீமியர் மாடல்ல கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா சுமித் மாடல்ல கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேங்க. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா வீகுல்னு சொல்லிட்டு ஒரு மாடலை கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் பாத்தீங்கன்னா 10 லிட்டர்ல இருந்து 15 லிட்டர் இருந்து, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இது அப்படியே இந்த ஏர் கூலர் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொட்டேட்டான மாடல்.
ஓ, ரொட்டேட் பண்ணி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஏர் கூலர் பாத்தீங்கன்னா 35 லிட்டர், 35 லிட்டர்ல கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேங்க. ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா 50 லிட்டர்ஸ்ல இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 50 லிட்டர் பெரிய இது.
அது என்னதுங்க? ஓ, ஓகேங்க.
சரிங்களா? சூப்பரான ஒரு கான்செப்ட் வந்திருக்கு. என்னென்ன ஃப்ரீ என்னென்ன ரேட்டுங்கிறத வாங்க பார்த்துருவோம்.
பார்த்தரலாம். ஓகே.
வெறும் 2690 ரூபா கொடுத்து இந்த டவர் ஃபேன் வாங்கக்கூடிய கஸ்டமர் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா சொன்னா 2500 ரூபா மதிப்புள்ள இந்த பெடஸ்டல் ஃபேன், ஸ்டாண்டிங் ஃபேன் நம்ம ஃப்ரீயா கொடுத்தலாம். இது ஆப்ஷன் வேணா எடுத்துக்கலாம். இது வேண்டாங்க அப்படின்னா டேபிள் ஃபேன் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். 2690 ரூபா கொடுத்து டவர் ஃபேன் வாங்கும்போது. அது வேணாம்னு சொன்னீங்கன்னா 2 பர்னரான இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ISI உள்ள இந்த 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த 12 லிட்டர் குக்கர் நம்ம கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு சுமித் புல்லட் மிக்ஸி நம்ம நீங்க எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஆஃபர்ல. அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த சில்வர் லைன் ஜூசர், ஹெவி ஜூசரான 2500 மதிப்புல இந்த சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்தலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா எடுத்துக்கலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா சீலிங் ஃபேன் நம்ம ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது வேண்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு ஃபுல் செட்டான 9 பீசஸ் ஆன இந்த சம்பளம் செட்டு நம்ம அப்படியே ஃப்ரீயா கொடுத்தலாம். கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா 2690 ரூபாய் மாடல் கிடையாதுங்க. நிறைய மாடல் வச்சிருக்கோம். எப்படின்னு கேட்டா அட்வான்ஸ் மாடல்லாம் நிறைய இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹையர் அண்ட் மாடல்ல நமக்கு நம்மள எக்ஸ்ட்ரா கேரண்டியோட வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னா full and full copper coil பாருங்க. கொஞ்சம் எடுக்கும் போது நான் சொல்றது இந்த டவர் ஃபேன் எடுக்கும் போது கொஞ்சம் ஹெவி காயிலாக நம்ம வாங்கிக்கோங்க. எப்படின்னா இதுதான் டவர் ஃபேனோட மோட்டர் மேடம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போட்டிருப்பாங்க இந்த டவர் ஃபேனோட மோட்டார். இது காப்பர் காயில் தான் மெயின். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காப்பர் காயில் தான் நமக்கு லைஃப் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அலுமினியம் காயில் மார்க்கெட்டில் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் காப்பர் காயில் இந்த மாதிரி காப்பர் காயில் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தேய்ச்சும் கூட பார்த்துக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஜஸ்ட் ஒன்று தேய்ச்சி பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு தேய்ச்சாலும் நமக்கு எதுவுமே ஆகாது.
ஓகே. ஓ, எதுவும் ஆகாது.
இந்த மாதிரி காப்பர் காயில் நம்ம மோட்டர் வாங்கிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து ஃபுல் 2 வருஷம் வேரண்டியோட நம்ம கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு ஒரு டவர் ஃபேன் வாங்குறாங்க, அதாவது நைட்டு இப்போ ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதாவது ஃபேன் யூஸ் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் நமக்கு யூஸ் ஆகும்
ஆமா, முக்கியமா நான் அதான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ நம்ம நைட்டு போடுறோம் அப்படின்னா கண்டிப்பா காலையில தான் ஆஃப் பண்ணுவோம். இடையில போடும்போது தான் அப்பப்போ ஆஃப் பண்ணுவோம். ஸோ அந்த ரன்னிங் டைம் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
கண்டிப்பா. அதாவது நீ வந்து நம்ம அதாவது ஹெவியான டவர் ஃபேன், நம்ம பேசிக் மாடல் தான் நம்ம 2690 காட்டிருக்கோம். கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடலில் டவர் ஃபேன் இருக்கு. அந்த மாதிரி டவர் ஃபேன் வாங்கும்போது நீங்க 10 மணி நேரம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
நான் என்ன சொல்றேன், நம்ம வெறும் பேசிக் மாடலே போகாம அட்வான்ஸ்டு மாடலில் போயிட்டோம்னு சொன்னா full and full heavy copper காயில்ல இந்த மாதிரி பாத்துங்க, ரோட்டர் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே
இந்த மாதிரி ஹெவி காப்பர் காயில் வாங்கும்போது நமக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லும் சேவ் ஆகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் லைஃபும் கிடைக்கும். சரிங்களா?
ஓகே சார், இப்போ வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுப்பீங்களா?
கோயம்புத்தூருக்குள்ள எங்க இருந்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி, இது எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறது.
ஆ,
கோயம்புத்தூருக்குள்ள எங்க இருந்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி. வெளியூர் இருக்கிற பட்சத்துக்கு நம்ம பார்சல் சர்வீஸ் இருக்கு, பார்சல் சர்வீஸை நீங்க போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிக்கலாம். ஓகே, ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சார், அடுத்தது என்ன ப்ராடக்ட் பார்க்கலாம்?
அடுத்ததை பார்த்தீங்கன்னா சூப்பரான நமக்கு ஏழைகள் ஏசின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஏர் கூலர். ஏர் கூலர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா டிஃப்ரெண்ட் மாடலை வச்சிருக்கோம். 10 லிட்டர்ல இருந்து 15 லிட்டர்ல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா 35 லிட்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வீல் மாடல்லாம் 35 லிட்டர்ஸ். அப்படியே அவங்க அப்படியே மூவ் பண்ணிக்கலாம்.
எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, எங்க வேணாலும் அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். இது அப்படியே உங்களுக்கு மூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான வாட்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹனி கோம்பில் கொடுத்துருப்பாங்க. சைடும் ஹனி கோம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து 15 லிட்டர்ஸ் அந்த மாதிரிலாம். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா 15 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஐஸ் சேம்பரோட வந்துடும். அதாவது நீங்க ஏர் கூலர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நமக்கு சில்லா வேணும் அப்படின்னா இந்த ஐஸ் சேம்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து ஐஸ் கியூப் போட்டுக்கலாம் மேடம். இந்த ஐஸ் கியூப் போட்டுற மாதிரி இந்த ஐஸ் கியூப் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னா இதுல வந்து motor pump, fan on off speed, அதுக்கப்புறம் ஸ்விங் ஆப்ஷன், இந்த மூணுமே கொடுத்துருப்பாங்க.
ஓகேண்ணா.
இதுல மெயின் என்ன முக்கியமானது கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹனி கோம்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹனி கோம்பு ஒன், அதாவது இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் மூணுமே ஹனி கோம்பு கொடுத்துருப்பாங்க.
மூணு சைடும்.
நமக்கு ஊற்றக்கூடிய தண்ணி நம்ம வாட்டரில் இதில் நம்ம ஊற்றிட்டோம்னு சொன்னால் நமக்கு மோட்டர் பம்பு மட்டும் தான் ஆன் பண்ணி விடணும். இந்த மோட்டர் பம்ப் இருக்கு இல்லைங்களா, இந்த பம்பு மட்டும் நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் நம்ம வரக்கூடிய ஏர் நமக்கு நம்ம கூலிங்காக வந்துடும்.
ம். ஓ
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நான் ஓவர் சில்லஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஐஸ் சாம்பர் இருக்குது, அதாவது ஐஸ் கியூப் போடுற மாடல்.
ஓ, நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம், ஐஸ் கியூபும் போட்டுக்கலாம்.
ஆமாம், ஐஸ் கியூப் போடுங்க. அந்த ஐஸ் கியூப் மாடல்லாம் நமக்கு. சரிங்களா? இந்த மாதிரியான ஏர் கூலர் நம்ம கொடுத்துடலாம். அது வேணாங்க எனக்கு வந்து பெருசா வேணும் அப்படின்னு கேட்டா எங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மாடல் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜியானுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 25 லிட்டர் கொடுத்துருக்கோம். 25 லிட்டர்ஸ்ல இதுல வந்து மினிமம் வந்து மேக்ஸிமம் இந்த வாட்டர் லெவல் இதுல காணிக்கும். சரிங்களா? எங்க வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஜியான் கம்பெனி உள்ள 2 வருஷம் வாரண்டில இந்த ஏர் கூலரும் நம்ம கொடுத்துருக்கோம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இதுல வந்து 50 லிட்டர்ஸ் பெருசா வேணுங்க எங்களுக்கு, அதாவது ரூம் பெருசு ஹாலுக்கு வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 50 லிட்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கு, என்னென்ன பிரைஸ் இருக்குன்னு வாங்க பாத்துருவோம்.
பார்க்கலாம்.
பாருங்க, இந்த சூப்பரான ஏர் கூலர் வாங்குறாங்க, வெறும் 3990 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. இந்த ஏர் கூலர் வாங்கும்போது சூப்பரான இந்த 2500 ரூபா மதிப்புள்ள இந்த பெடஸ்டல் ஸ்டாண்டிங் ஃபேன் நம்ம ஃப்ரீயா எடுத்துக்கலாம் கஸ்டமர். அது வேண்டாங்க எனக்கு அப்படின்னா இந்த டேபிள் ஃபேன் நாங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த 3990 ரூபா கொடுத்த ஏர் கூலர் வாங்கும்போது இந்த 2 பர்னரான கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த 12 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த புல்லட் மிக்ஸி நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த சில்வர் லைன் ஜூசர் நம்ம 2500 மதிப்புல இந்த சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு மல்டி மேக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு ஓரியன்டல் சீலிங் ஃபேன் 2 வருஷம் வாரண்டில இந்த ஓரியன்டல் சீலிங் ஃபேன் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். அது வேணாம்னு சொன்னீங்கன்னா இந்த 9 பீசஸ் கொண்ட இந்த சம்மடம் செட்டு அப்படியே நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். கண்டிப்பா அந்த மாதிரி ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த சம்மருக்கு சூப்பரான ஆஃபர். கண்டிப்பா இப்பவே நீங்க கால் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க.
சார், இப்போ கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா கோயம்புத்தூருக்குள்ள எங்க இருந்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி. அவங்க வந்து ஜஸ்ட் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த பொருள் வேணுங்க, இந்த ஃப்ரீயோட போகணும் வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும் சரி கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஓகே
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் சரி, எங்க இருக்காங்க சரி, அவங்க உட்கிராமத்துல எங்க இருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல இந்த ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமா போயிடும், அப்படி இல்லை கொரியர் மூலியமா போயிடும். கொரியர் அவங்க வீட்டுக்கே போயிடும். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ நம்ம சுஹா இன்டர்நேஷ்னல்ல சூப்பரான ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.